Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள், அதாவது க்ளூஸ், ஆங்கிலத்தில் வந்து க்ளூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த க்ளூஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் வந்து விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். குறிப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதிர்களுடைய குறிப்புகள் வந்து உங்களுக்கு மொத்த எழுத்துக்கள் குறிப்புகளாக கொடுக்கப்படும். அதே போல் முதல் எழுத்தும் குறிப்புகளாக கொடுக்கப்படும். இது ரெண்டும் போக ஒவ்வொரு புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, மேலும் கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை வைத்து நீங்கள் ரொம்ப எளிமையாகவே புதிர்களுக்கான விடையை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதலெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுலேயும் ஒரு சின்ன குறிப்பு இப்போ நான் சொல்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து ஒரே எழுத்து தான். அது ஒரு குறிப்பாகவே முன்பாகவே உங்களுக்கு சொல்லியாச்சு. மொத்த எழுத்துக்களும் கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய அனைத்து விதமான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து என்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசை இருக்கு இல்லையா, அந்த மாவரிசையில வரக்கூடிய மோ அப்படிங்கிற எழுத்து, அதுதான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, கோடை காலங்கள், அதாவது வெயில் காலத்துலாம் இதை குடிக்கலாம், இதை குடிப்பாங்க. இது ஒரு பருகக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு கூட சொல்லலாம். வெயிலுக்கு இது குடித்தா நல்லா இதமாக இருக்கும். வெயிலுக்கு இதை குடித்தா நல்லது, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மேலும் ஒரு குறிப்பு, பாலிலிருந்து கிடைக்கும் ஒன்று, பாலிலிருந்து இது கிடைக்கும். மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து மோ. அடுத்த புதிருக்கான குறிப்புகள், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம் இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்து தான் முதல் எழுத்து, மோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள் தமிழ் மொழி இருக்கு இல்லையா, தமிழ்ல இலக்கணத்துல வரக்கூடிய ஒரு வகை இலக்கணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன். எதுகை அப்படிங்கிற அந்த இலக்கணத்தோட அந்த எதுகை அப்படிங்கிற இலக்கணத்தோட இணைந்து வரக்கூடிய ஒரு இலக்கணம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதுகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன். தமிழ் இலக்கணத்துல முதல் எழுத்து ஒன்றி வருவது அதுதான் இன்று நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய இந்த புதிருக்கான விடை. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். 2 எழுத்து சொல், முதல் எழுத்து மோ. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். நாம் இதுவரைக்கும் பார்த்த புதிருக்கு 2 எழுத்துக்கள் பார்த்தோம். ஆனா இந்த புதிருக்கு மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிறது தான். நம்ம இதற்கு முன்பாக பார்த்த அதே முதல் எழுத்தான மோ அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த புதிருக்கான மொத்த எழுத்து 3. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள் சண்டை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சண்டை அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. முதல் எழுத்து மோ, மொத்தம் 3 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து தான். ஆனா இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து மோ, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில வரக்கூடிய மோ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து நாம உண்ணக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சில விசேஷங்கள்ல இந்த உணவு செய்வாங்க. இந்த பதார்த்தம் பலகாரம்னு கூட சொல்லலாம், அது செய்வாங்க. விநாயகர், அதாவது பிள்ளையார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு மிகவும் பிடித்த ஒன்று. விநாயகருக்கு மிகவும் பிடித்த ஒன்று. முதல் எழுத்து மோ, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நம்ம விரல்கள் இருக்கு இல்லையா, கைகளில் இருக்கக்கூடிய விரல்களில் ஒரு விரலின் பெயர் இந்த விடையில வரும். நம்ம இன்னைக்கு கண்டுபிடிக்க வேண்டிய விடையா வரும். அதுதான் இன்றைக்கான ரொம்ப எளிமையான புதிர். மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து மோ அப்படிங்கிறது. அடுத்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மோ அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் 4 எழுத்துக்கள். தண்ணீர்லாம் இருக்கு இல்லையா, தண்ணீரெல்லாம் கிணற்றுல இருந்தோ அல்லது ஒரு ஊருணி அல்லது கண்மாய் இதுகள் இவைகள்ல இருந்து எடுக்கும் பொழுது பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இயந்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இயந்திரம். இயந்திரம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். கண்டுபிடிச்சிங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸ் எழுதியிருப்பாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.